அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, குறிப்பாக கிறிஸ்தவ மத சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய ஏக கர்த்தருடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, அல்லாஹ்வுடைய அருளால், கர்த்தருடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது மேரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் சிறு தொகுப்பு, பாகம் 2. இதில் முந்தைய வசனத்தில் பிள்ளையை பெற்று, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்று அப்பிள்ளையை தமது சமுதாயத்திடம் கொண்டு வந்தார்கள். யாரே? மேரி மரியம் அவர்கள். பயங்கரமான காரியத்தை செய்துவிட்டாயே என்று அங்குள்ள மக்கள் அவர்களை கடுமையாக ஏசி பேசி தூற்றலானார்கள். ஹாரூனின் சகோதரியே, மேரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் மிக சிறந்த நபர், மிகவும் நல்லவர், பேர் பெற்றவர் அந்த மக்களிடையே. அதை தான் அவங்களுடைய பேரை சொல்கிறாங்க. ஹாரூனின் சகோதரியே, உனது தந்தை கெட்டவராக இருந்ததில்லையே, உனது தாயும் நடத்தை கெட்டவராக இருந்ததில்லையே. அவர் குழந்தையை சுட்டி காட்டி தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தையிடம் எவ்வாறு நாங்கள் பேசுவது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஹாரூனின் சகோதரியே, உனது தந்தை கெட்டவராக இருந்ததில்லை, உன்னுடைய தாயும் நல்ல நடத்தை கெட்டவராக இருந்ததில்லை, மிகவும் சிறந்தவர்கள், அவர்களுக்கு பிறந்த நீயா இப்படி அப்படின்னு அவங்கள கேட்குறாங்க. அதற்கு மேரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது குழந்தையை கையை காட்டி சுட்டி காட்டி இதனிடம் கேளுங்கிற மாதிரி சைகை செய்கிறாங்க, பேசலை. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, தொட்டிலில் உள்ள குழந்தையிடம், தொட்டில் குழந்தை, கை குழந்தை தெரியுமில்ல அவங்களுக்கு, தொட்டிலில் உள்ள குழந்தையிடம் எவ்வாறு நாங்கள் பேசுவது என்று கேட்டார்கள். உடனே அவர், அதாவது அந்த குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜீசஸ் இயேசு அவர்கள் பேசுகிறாங்க. எப்படி? நான் எங்கே இருந்த போதும், அதாவது ஜீசஸ் அவர்கள் சொல்கிற உடனே அவர் அந்த குழந்தை ஜீசஸ் அவர்கள் பேசுகிறார்கள், நான் அல்லாஹுவின் அடியான், அல்லாவின் அடியான் என்றால் அல்லாவின் அடிமை, கர்த்தரின் அடிமை, ஏகன் அல்லாஹ் கர்த்தர் என்கிறார். எனக்கு அவன் வேதத்தை அளித்தான், என்னை நபியாக ஆக்கினான் என்றும் கூறினார்கள். கை குழந்தை, அந்த கை குழந்தை பேசுது என்ன? நான் இறைவனின் அடிமை, இறைவனுடைய அடியான், அல்லாவின் அடியான். எனக்கு அவன் வேதத்தை வழங்கி இருக்கிறான், என்னை நபியாகவும் ஆக்கியிருக்கிறான் என்று குழந்தை பேசுது. சுபஹானல்லாஹ். நான் எங்கே இருந்த போதும் பாக்கியம் பொருந்தியவனாகவும் ஆக்கினான். நான் உயிருடன் இருந்து என் தாயாருக்கு நன்மை செய்பவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் எனக்கு கட்டளையிட்டுள்ளான். என்னை துர்ப்பாக்கியசாலியாகவும் அடக்குமுறை செய்பவனாகவும் அவன் ஆக்கவில்லை. நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் உயிரோடு எழுப்பப்படும் நாளிலும், அதாவது பரலோகம் நாளிலும் என் மீது சலாம் இருக்கிறது என்று கூறினார். இவரே மரியமின் மகன் ஈசா. அவர்கள் சந்தேகம் கொண்டிருந்த உண்மை செய்தி இதுதான். என்னென்ன பொய் பித்தலாட்டங்களை பைபிளுங்கிற பேரில் இட்டுக்கட்டி மத குருமார்கள் எப்படியெல்லாம் அநியாயம் பண்ணியிருக்காங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அறுதியிட்டு சொல்லுகிறான், இவரே மரியமின் மகன், அதாவது மேரியின் மகன் ஜீசஸ் ஈசா. அவர்கள் சந்தேகம் கொண்டிருந்த உண்மை செய்தி இதுதான் என்று அல்லாஹ் கூறுகிறான். எந்த பிள்ளையையும் ஏற்படுத்தி கொள்வது அல்லாஹ்வுக்கு தகுதியானது அன்று. அவன் தூயவன். ஒரு காரியத்தை பற்றி அவன் முடிவெடுத்தால் அது ஆகுக, ஆகு என்று சொன்னா போதும், உடனே அது ஆயிடும் என்று கூறுபவன் உடனே அது ஆகிவிடும். அல்லாஹ் கர்த்தர் ஒரு பொருளை படைக்க நாடினால் ஒரு அப்படிதான் நாடு ஆகுன்னு சொல்லிட்டான்னா அது அடுத்த நிமிடம் அப்படி ஆகி இருக்கும். அதுதான் அல்லாஹ், அதுதான் இறைவன், அவன்தான் கர்த்தர், அவர்தான் கர்த்தர். சாரி. அப்படிப்பட்ட ஒரு முடிவை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அல்லாவே எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாவான், எனவே அவனையே வணங்குங்கள், இதுவே நேரான வழி என்று அவர் கூறினார். அவர்களுக்கிடையே உள்ள பல்வேறு பிரிவினரும் முரண்பட்டார்கள். மகத்தான நாள் வரும்போது ஏக இறைவனை மறுப்போருக்கு கேடு உள்ளது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 19வது அத்தியாயத்தில் மேரி மரியம் என்ற அத்தியாயத்தில் 16வது வசனம் முதல் 37வது வசனம் முதல் வரை கர்த்தர் மிக தெளிவாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த செய்தி தொகுப்பை மட்டும் இந்த காணொலியில் நான் தந்திருக்கிறோம். தெளிவாக அறிந்து கொள்ள இஸ்லாத்தை நோக்கி வாருங்கள், திருமறை குரானை நோக்கி வாருங்கள். The last testament ஆகிய திருமறை குரானை படித்து உண்மையான சம்பவம், இயேசுநாதர் யார், இயேசு அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும், கர்த்தருங்கிறவர் யார், கடவுள் இறைவன் அல்லாஹ் யார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வாருங்கள். இருகரம் கூப்பி அழைக்கிறோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹேர்.